APJ Abdul Kalam பிறந்த நாளை முன்னிட்டு பொள்ளாச்சி முதலுதவி சமூக நல அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற மனிதநேய திருவிழாவில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பொள்ளாச்சி முதலுதவி சமூக நல அறக்கட்டளை சார்பில் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேய திருவிழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் மீனாட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அறக்கட்டளை தலைவர் இக்பால் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக பொள்ளாச்சி நகரமன்ற தலைவர் திருமதி ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், காவல்துறை போக்குவரத்து ஆய்வாளர் திரு சக்திவேல், மின்னல் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடங்கி வைத்தனர். முதலுதவி அறக்கட்டளை சார்ந்த அர்ஷத் முபின், ராஜா ரிசாத் நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதைத் தொடர்ந்து பொள்ளாச்சி பட்டாம்பூச்சி சமூக நல அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் முருகானந்தம், பொள்ளாச்சி மணல் லாரி அசோசியேஷன் தலைவர் மன்னூர் ராமர், MRM foundation நிறுவனர் வீணா யாழினி, நகரமன்ற உறுப்பினர்கள் சாந்தலிங்கம், ஏசி பாலு, பொள்ளாச்சி சதுரங்க சங்க செயலாளர் பரமேஸ்வரன் மற்றும் தலைவர் கருணாநிதி, நேதாஜி பேரவை வெள்ளை நடராஜன், அமுதபாலா அறக்கட்டளை கலைவாணி, அலா லைன்ஸ் செல்வமணிகண்டன், திமுக தலைமை கழக பேச்சாளர் சரவணன் மணிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் தாய் அன்பாலயத்தைச் சேர்ந்த ஆதரவற்றோர்கள் குழந்தைகளுக்கு புத்தாடைகள், கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மற்றும் நடன குழுவினர்களின் கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
விடுமுறை நாள் என்பதால் பொள்ளாச்சி அடுத்த ஆழியார் கவியருவியில் குவிந்த சுற்றுலாப் பயணிகள் நுழைவு கட்டணத்தை குறைக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆழியார் குரங்கு அருவி எனப்படும் கவியருவியில் குளித்து மகிழ கோவை, திருப்பூர், ஈரோடு மற்றும் அண்டை மாநிலமான கேரளா போன்ற இடங்களில் இருந்து சுற்றுலாப் பயணிகள் வந்து குளித்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். அதன்படி இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் கவியருவிக்கு சுற்றுலா பயணிகள் வந்து குளித்து மகிழ்ந்தனர். குறைந்த அளவே தண்ணீர் வந்தாலும் உற்சாகத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். இந்நிலையில் கவியருவியில் குளிக்க நுழைவுக் கட்டணம் தலா 50 ரூபாய் வரை வசூல் செய்யப்படுவதால் கட்டணத்தை குறைக்க சுற்றுலா பயணிகள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ப்ரோ, என்னோட பேர் இளவரசன். நாங்கள் தருமபுரியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸை கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நான் வரும்போது தண்ணி அதிகமாக போச்சு. ஆனால் இப்போ தண்ணி கம்மியாக போகுது. பட் ஆனால் நல்லா இருக்குது. நாங்கள் ஃபீஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணால் ஆகும் 15ன்றது. ஏன்னா கொஞ்சம் முடியாதவங்களை பார்க்க வர முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. பட் அமௌண்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பட் ஆனால் சூப்பராக இருக்குது எல்லாமே. கிளைமேட்டும் இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் வின்டர் சீசன் வர வர இன்னும் சூப்பராக இருக்கும். எல்லோரும் வரலாம், என்ஜாய் பண்ணலாம்.
அண்ணா வணக்கம். என் பேர் முத்துராஜா, தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம். நான் என் ஃபேமிலியோட ஒரு ஷார்ட் வெக்கேஷனுக்காக வந்தேன். அருவி திருக்கோயிலுக்காக தான் பிளான் பண்ணோம். மங்கி ஃபால்ஸை பிளான் பண்ணவே இல்லை. சரி ஜஸ்ட்டு போகலான்னு வந்தோம். பட் நான் என்ன நினச்சோமோ அதை விட பெட்டராகவே இருந்துச்சு. இந்த டைமில் தண்ணி பார்க்குறது எந்த ஃபால்ஸ்லையுமே தண்ணி இல்லை. இப்போ இங்கே தண்ணி இருந்தது கொஞ்சம் நல்ல அனுபவமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க. குழந்தைங்களோட பிள்ளைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஆனைமலை அடுத்த திவான்சாபுதூர் அருகே தனியாக நடந்து சென்ற பெண்ணிடம் கவரிங் செயின் பறிப்பு முயற்சி, இருவர் கைது. பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் திவான்சாபுதூர் அருகே சாலையில் பெண் ஒருவர் நடந்து சென்றபோது அவரின் பின்னால் சர்க்கர வாகனத்தில் வந்த இரு நபர்கள் அவர் கழுத்தில் அணிந்திருந்த கவரிங் செயினை பறிக்க முயன்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட பெண் ஆனைமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் இதுகுறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனையடுத்து கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் ஆனைமலை போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் கோவிந்தாபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் போலீசாரை கண்டதும் இருசக்கர வாகனத்தை விட்டு தப்பியோட முயன்றனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை பிடித்து விசாரணை செய்தபோது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் நேற்று முன்தினம் தனியாக நடந்து சென்ற பெண்ணிடம் கவரிங் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர்கள் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து கேரள மாநிலத்தைச் சேர்ந்த கோகுல்தாஸ் மற்றும் அமல் ஆகிய இருவரையும் கைது செய்த போலீசார் இருவரையும் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர்.
வால்பாறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் வால்பாறை தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆனைமலை அம்பேத்கர் தோட்ட மக்கள் சங்கம் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் 3வது வார்டு உறுப்பினர் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஆலோசனை வாரிய குழு உறுப்பினர் மற்றும் வால்பாறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் சே. வீரமணி வழக்கறிஞர் கேசவ முருகன் தலைமையில் மாநில இணை பொதுச் செயலாளர் கனியமுதன் முன்னிலையில் தமிழக அரசு தேயிலை தோட்டத் தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கூலி 600 ரூபாய் சம்பளம் வழங்கிட தமிழக அரசை வலியுறுத்தி தொழிலாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதிய உயர்வு குறித்து தமிழக அரசு தொழிலாளர்கள் நலத்துறை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திடவும், டேண்டி தொழிலாளர்களுக்கு அறிவித்த விருப்ப ஓய்வு திட்டத்தின் பணி மூப்பு அடிப்படையில் ரூபாய் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வழங்கிடவும், நீலகிரியில் தொழிலாளர்களுக்கு தமிழக முதல்வர் வழங்கியுள்ள நகர்ப்புற குடியிருப்புகள் வால்பாறை தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், டேண்டி நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவையில் உள்ள ஆண்டு விடுப்பு சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். வால்பாறையில் உள்ள டேண்டி மற்றும் தனியார் தோட்டங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு 2024 2025 கணக்கு ஆண்டுக்கு 20% போனஸ் தொகையை வழங்கிடவும் தமிழக அரசை வலியுறுத்தியும் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. இதில் டேண்டி தொழிலாளர்கள், தனியார் எஸ்டேட் தொழிலாளர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மாநில இணை பொதுச் செயலாளர் க. பாவலன், அசோக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சியில் வங்கி ஊழியர் வீட்டின் பூட்டை உடைத்து நகை கொள்ளை போனது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பொள்ளாச்சி செல்லப்பன் வீதியில் வசித்து வருபவர் ஈஸ்வரி. பொள்ளாச்சியில் உள்ள தனியார் வங்கியில் ஊழியராக பணியாற்றி வரும் இவர் நேற்று வழக்கம் போல் வீட்டை பூட்டிவிட்டு உடுமலைப்பேட்டையில் உள்ள அக்கா வீட்டிற்கு சென்றுள்ளார். பின்னர் இன்று மாலை வீட்டுக்கு திரும்பிய ஈஸ்வரி வீட்டின் முன்புற கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து வீட்டினுள் சென்று பார்த்தபோது பீரோவும் உடைக்கப்பட்டு உள்ளே இருந்த 9 பவுன் தங்க நகை கொள்ளை அடிக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மகாலிங்கபுரம் காவல்துறையினர், கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டதோடு அருகில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகளை வைத்து கொள்ளையர்களை போலீசார் வலைவீசி தேடுகின்றனர். இது குறித்து ஈஸ்வரி கொடுத்த புகாரின் பேரில் மகாலிங்கபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.